நமது உடலில் வரும் 4448 வியாதிக்கும் ஒரே காரணம் இரத்தம் கெட்டு போவது. இரத்தம் சுத்தமானால் அந்த சுத்தமான இரத்தம் உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளையும் எல்லா செல்களையும் குணப்படுத்தும். உடம்பில் இருக்கிற வலிகள் நீங்குகிறது, சோர்வு நீங்குகிறது, சோம்பல் நீங்குகிறது, தளர்வு நீங்குகிறது. நம்ம சாப்பிட்ற பொருள்களில், பழங்களில், காய்கறிகளில் விட்டமின், மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அது ஒழுங்காக ஜீரணமாகாமல் மலமாக போகிறது தான் பிரச்சனை. வாழ்க வையகம். அன்பு நண்பர்களே, நமது உடலில் வரும் 4448 வியாதிக்கும் ஒரே காரணம் இரத்தம் கெட்டு போவது. அந்த இரத்தத்தை சுத்தம் செய்தால் சுத்தமான இரத்தம் 4448 வியாதிகளை குணப்படுத்துது. இரத்த சுத்தி பானம் அப்படிங்கிற பானத்தை நீங்களே வீட்டில் தயாரித்து சாப்பிட்டீங்கன்னா அது இரத்தத்தை சுத்தம் செய்யும். இரத்தம் சுத்தமானால் அந்த சுத்தமான இரத்தம் உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளையும் எல்லா செல்களையும் குணப்படுத்தும். இந்த இரத்த சுத்தி பானம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பல வருடங்களாக நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். இந்த இரத்த சுத்தி பானத்தில் மொத்தம் 5 முக்கியமான பொருள்கள் இருக்கு. இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், மலைத்தேன், ஆப்பிள் சிடார் வினிகர். இந்த 5 பொருள்களை எந்த விகிதத்தில் எப்படி கலந்து எப்படி கொதிக்க வைத்து எப்படி தயார் செய்வது என்பதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நாம் பல வருடமாக கற்றுக் கொடுத்து வருகிறோம். நீங்கள் இரத்த சுத்தி பானம் தயாரிக்கிறதுக்கான ஃபார்முலாவை என்னோட வீடியோவை பார்த்துட்டு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டு ரத்தத்தை சுத்தம் செஞ்சு உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா வியாதிகளையும் குணப்படுத்திக்கிங்க. இந்த இரத்த சுத்தி பானம் சாப்பிட்றனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கலாங்க. இரத்த சுத்தி பானம் சாப்பிட்டா உடம்பில் உள்ள எல்லா கழிவுகளும் வெளியேறுகிறது. கழிவு தேக்கமே வியாதி, கழிவு நீக்கமே வைத்தியம். ரத்தம் சுத்தி பானம் சாப்பிடும் பொழுது உடம்பில் இருக்கிற வலிகள் நீங்குகிறது, சோர்வு நீங்குகிறது, சோம்பல் நீங்குகிறது, தளர்வு நீங்குகிறது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு ரத்த சுத்தி பானம் சாப்பிட்ட உடனே வெளியே போகுது. ரத்த சுத்தி பானம் சாப்பிடும் பொழுது நமது குடல்ல விட்டமின், மினரல்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? நம்ம சாப்பிட்ற பொருள்களில், பழங்களில், காய்கறிகளில் விட்டமின், மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அது ஒழுங்காக ஜீரணமாகாமல் மலமாக போகிறது தான் பிரச்சனை. உண்மையிலேங்க நம்ம சாப்பிட்ற பொருளில் எல்லா சத்து இருக்குதுங்க, அது குடல் உரியறதில்லை. ரத்த சுத்தி பானம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குடல் நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் இருக்கிற சத்துக்களை, மினரல், விட்டமினை உறிஞ்சு ரத்தத்தில் கலக்கும். ரத்த சுத்தி பானம் விட்டமின், மினரலை உறிஞ்சு நமக்கு கொடுக்கிறது. சீசனல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சீசனல் டயர்ட்னஸ் அப்படிம்பாங்க. அதாவது எப்படின்னா பருவகாலம் சம்மந்தப்பட்ட வியாதிகள். ஒரு மழை வந்தால் போதும், சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும், இருமல் வரும். இப்படி சீசனுக்கு வர சளி, காய்ச்சல், இருமல், சோர்வு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரத்த சுத்தி பானம் சாப்பிட்டு ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம். ரத்த சுத்தி பானம் சாப்பிட்டா நிம்மதியான தூக்கம் வரும். தூங்கினாவே எல்லா வியாதியும் குணமாயிருங்க. பல பேர் தூங்குறதே இல்லைங்க. டீப் ஸ்லீப், ஆழ்ந்த தூக்கம். உங்கள் நிம்மதியான தூக்கம் வேணும்னா ரத்த சுத்தி பானம் சாப்பிடுங்க, நிம்மதியாக தூக்கம் வரும். நிம்மதியாக தூங்கினா அடுத்த நாள் எல்லாமே நமது கண்ட்ரோலில் வந்துடும். உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். உடம்புல இருக்கிற metabolism சொல்லுவாங்க, வளர்சிதை மாற்றம். இந்த ரத்த சுத்தி பானம் சாப்பிடும் பொழுது உடம்புல இருக்கிற metabolism எனப்படுகிற வளர்சிதை மாற்றம் ஒழுங்காக நடப்பதற்கு ரத்த சுத்தி பானம் உதவி செய்கிறது. ரத்த சுத்தி பானம் சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் சுத்தமான உடனே ரிலாக்ஸ் ஆயிருங்க. மன அழுத்தம், டென்ஷன், கோபம் எல்லாம் குறைஞ்சிரும். ரத்தமும் குப்பையாக இருக்கும் பொழுது, உடம்புல நோய் இருக்கும் பொழுது டென்ஷனாக இருக்கும். ரத்தம் கிளியர் ஆயிடுச்சுன்னா, சுத்தமாயிடுச்சுன்னா ரிலாக்ஸாக இருக்கும். எனவே ரத்த சுத்தி பானம் மன அழுத்தம், மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் இது போன்ற விஷயங்களையும் சரி செய்கிறது. சாப்பிட்ட பிறகு டயர்டாக இருக்குது, ஹெவினஸ் ஆஃப்டர் ஃபுட். சாப்பிட்டோம் சில பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா டல்லாக இருப்பாங்க. ரத்த சுத்தி பானம் சாப்பிடும் பொழுது அந்த உணவை எளிமையாக ஜீரணம் பண்ணுது. ஜீரணம் பண்ணோன்னே நமக்கு பிரிஸ்காயிருது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம். சாப்பிட்ட பிறகு வரும் அந்த சோர்வை ரத்த சுத்தி பானம் நீக்குகிறது. நமது உடம்புல பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, கெமிக்கல் உணவு சாப்பிட்றது, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு உணவு சாப்பிட்றது, மரபணு மாற்றப்பட்ட உணவுகள் சாப்பிட்றது, தேவையில்லாமல் சாப்பிட்றது, அதிகமாக சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுன்னு நிறைய இந்த மாதிரி கழிவுகளை சாப்பிட்டு உடம்பெல்லாம் கழிவுகளாக இருக்கிறது. இப்படி இந்த ஜங்க் ஃபுட்டு, கெமிக்கல் மூலமாக உருவான அந்த கழிவுகளை ரத்த சுத்தி பானம் சாப்பிடும் பொழுது அந்த கழிவுகளை வெளியேற்றி உடம்பை தூய்மைப்படுத்துகிறது. இப்படி ரத்த சுத்தி பானம் சாப்பிடுவதால் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இரத்த சுத்தி பானம் என்கிற ஒரு அருமையான பானத்தை நீங்கள் வீட்டிலேயே சொந்தமாக தயாரித்து அதை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இந்த இரத்த சுத்தி பானம் உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் வாங்கிக்கலாம். aammia.comல போய் இரத்த சுத்தி பானம் டைப் அடிச்சிங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இரத்த சுத்தி பானம் வேணும்னு சொல்லி நீங்கள் கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இரத்த சுத்தி பானத்தை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா, காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் முன்னால் 100 ml லேசாக சூடு செய்யப்பட்ட தண்ணீரில் 20 ml இரத்த சுத்தி பானம் கலந்து சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்பு சாப்பிட வேண்டும். இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை சில பேருக்கு அல்சர் இருக்கும். அல்சர் இருக்கிறவங்களுக்கு இது இஞ்சி எல்லாம் போட்டிருக்கு இல்லைங்களா, அது உள்ளே போகும்போது எரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அல்சர் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிட்டு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடணும். மற்ற எல்லா நபர்களும் சாப்பிடுவதற்கு முன்பு அரை மணி நேரம் முன்பு சாப்பிடலாம். இது சின்னவங்க, பெரியவங்க, பெண்கள், வயதானவர்கள் எல்லாருமே சாப்பிட வேண்டிய ஒரு அருமையான பானம். எல்லாருமே சாப்பிடலாம். இரத்த சுத்தி பானத்தை நீங்களே செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரத்த சுத்தி பானத்தின் விலை 200 ml 400 ரூபாய், 500 ml 950 ரூபாய். உங்களுக்கு இரத்த சுத்தி பானம் வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் வாங்குங்க. இப்படிக்கு healer baskar.